வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் இன்று ஒரு தகவல். தென்கச்சி கோ. சுவாமிநாதன். நம்பிக்கை, நம்பிக்கை நாணயம். ஒரு தடவை நாரதர் சென்று கொண்டிருந்தார். நாரதர்ன்றா தெரியா உனக்கு? தெரியும்.
தெரியும், ஒரு கேள்விப்பட்ட மாதிரி.
அதில் வைகுண்ட கலகத்தை உண்டாக்குறவர். கலகம், நாரதரின் கலகம் நல்லதிலேயே முடியும் என்று சொல்வார்கள்.
அந்த
முருகன் மாம்பழ கதைக்கும் நாரதர் தான் குழுவில் உண்டாக்குறவர். இப்படி கன குழுவில் உண்டாக்குவார். கடைசியிலே ஒரு நல்லது அவற்றை குழுவலால் நடக்கும்.
திருவிளையாடல் படத்துல வர அவர் தானே?
ஆ அவர்தான். ஒரு வழியிலே தெருவழியாக ஒருவர் வேத சாஸ்திரம் எல்லாம் படித்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். அவர் நாரதரை பார்த்து, எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். கடவுளை பார்த்து விட்டு வரலாம் என்று சென்று கொண்டிருக்கிறேன். ஆஹ், இப்படியெல்லாம் போகலாம் வேண்டாம், எங்களுக்கு எந்த பிரச்சனை என்றார் நாரதர். அப்படி என்றால் அவரிடம் எனக்கு எப்போதும் எப்போதும் முக்தி கிடைக்கும் என்று ஒருக்கா கேட்டுக்கொண்டு வாங்க போகிறோம் நீங்கள், சரி போகுங்கோ, அதுக்காக எனக்கும் இருக்கோ எப்போ முக்தி கிடைக்கும் என்று கேட்டுண்டு வாங்க. எங்களுக்கு வந்து ஆயிரம் டைம் ஐவல் சொல்கிற ஒரு வடிவான ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்குதானே என்றார் இவர்.
ஆ, இன்ட்ரெஸ்ட்.
சரி, கேட்டுக்கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நாரதர் நடந்து கொஞ்சம் தூரத்திலே ஒரு மரத்தடியிலே ஒரு தொழிலாளி செருப்பு தைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தார்.
ம்.
அந்த ஆளும் அந்த ஆளும் அதே மாதிரி கேட்டுக்கொண்டு அவரும் கேட்கிறார், இருக்கா எனக்கும் இப்போ முத்தி கிடைக்கும் என்று இருக்கா கேட்டுட்டு வாங்கோ, எனக்கு எப்போது முத்தி கிடைக்கும் என்று கடவுளிடம் கேட்டுக்கொண்டு வாருங்கள் என்றார்.
கேட்டுங்க. ம்.
அவரிடம் சரி என்று சொல்லிவிட்டு நாரதர் நேராக வைகுண்டத்துக்கு வந்து சேர்ந்தார். நேர போட்டார். வந்து இடையெல்லாம் நின்றா பிரச்சனை, அவன் இவன் கேட்டு நிற்பான். நேர போட்டார். கடவுளை பார்த்தால் இவர்கள் இரண்டு பேரும் சொல்லி அனுப்பிய விடயத்தை பற்றி கேட்டார். அதுக்கு கடவுள் சொன்னார், அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி உடல் நீத்ததும் உடனே என்னை வந்தடைவான்.
ம்.
ஆனா அந்த சாஸ்திரம் படித்த ஆள் இப்போதைக்கு என்னிடம் வந்து சேர மாட்டான்.
அலைஞ்சு திரியும் போல காவி.
இவர் அலைய போறார்.
ம்.
அவன் இன்னமும் பல பிறவிகள் எடுத்து அங்கே இருக்க வேண்டியிருக்கிறது. எப்போது இங்கே வந்து சேருவான் என்று எனக்கே தெரியாது. அவ்வளவு துன்பமான ஆள் போலக்கு என்றார் நாரதர். இதனுடைய இரகசியம் என்ன என்பது புரியவில்லை என்றார் நாரதருக்கு. இதனுடைய ரகசியம் நாரதருக்கு விளங்கவில்லை. ஓ நாராயணாடி போட்டு நின்று அவர் அதுதான் சொல்லுவார். அவர் நாரதர் நாராயணன் என்ற ஆள் தானே.
ம்.
ஓ நாராயண நாராயணன், எனக்கு ஒன்றும் புரியலையே என்றார் கடவுளிடம்.
ம்.
சீக்கிரம் புரிந்து கொள்வாய், நீ திரும்பி போகும்போது நான் இங்கே வைகுண்டத்தில் என்ன செய்து கொண்டிருப்பது என்று கேட்டார். நீ இப்போ போற திரும்பி போகும்போது நான் இங்கே வைகுண்டத்தில் என்ன செய்து கொண்டிருப்பது என்று கேட்டார்.
ம்.
ஒரு ஊசியின் துவாரத்திலே ஒரு யானையை கோர்த்து கொண்டிருக்கிறேன் என்று அவரிடம் சொல்லு, அங்கு அவருக்கு சொல்லு என்றார் கடவுள் சிரித்து கொண்டே.
ம்.
நாரதர் பூமிக்கு திரும்பினார். கடவுளை பார்த்தீர்களா, எப்படி இருக்கிறார் என்று விசாரித்தார். வேத சாஸ்திரம் படித்தவர் கேட்கிறார், பகவானா, அவர் யானையை ஊசியின் காதிலே நுழைத்துக் கொண்டிருந்தார், பார்த்தேன் என்றார் நாரதர்.
ம். ம்.
கடவுள் எப்படி இருக்கிறேன்னு கேட்டு தானே.
ம். ம்.
ஓ பார்த்தேன் பார்த்தேன், அவர் யானையை ஒரு ஊசியின் துவாரத்துக்கு நுழைச்சு கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். ஊசியின் காதிலே யானையா, அது எப்படி முடியும், நீங்கள் சொல்வதை நான் நம்ப மாட்டேன் என்றார்.
இந்த ஆளுக்கு இறைவன் பேரில் நம்பிக்கை இல்லை என்பதை நாரதர் புரிந்து கொண்டார்.
<laughs>
ஓஹோ, இவருக்கு என்ன கடவுள்ண்டா போகலாம், அது கோக்கலாம்.
ம்.
அடுத்தபடியாக அந்த தொழிலாளி இருந்த இடத்துக்கு சென்ற இறைவனை பார்த்தீர்களா என்று கேட்டார். அவர் பார்த்தேன், ஒரு ஊசி ஊசி துவாரத்திலே யானையை கோத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு நாரதர் அந்த ஆள் முகத்தை கவனித்தார். அந்த தொழிலாளி இதை கேட்டுவிட்டு கொஞ்சம் கூட ஆச்சரியப்படவில்லை.
ம்.
அவராலே முடியாத காரியம் கூட உண்டா என்றார்.
ம்.
என்ன இப்படி சொல்கிறீர்கள்? ஊசி துவாரத்தில் யானையை கோர்க்க முடியும் என்பதை நீங்கள் நம்புறீர்களா என்று கேட்டேன். நான் என்னடா அப்ப இப்படி சொல்றீங்க, என்னடா அதை நம்புறீங்க? நிச்சயமாக நம்புகிறேன் என்றார் அவர்.
ம்.
அது எப்படி என்று கேட்டார் இவர். இதோ பாருங்கள், நான் இந்த ஆலமரத்தடியிலே தான் தினமும் உட்கார்ந்திருக்கிறேன். தினமும் இந்த மரத்திலேருந்து இவ்வளவு பழங்களே விழுகிறது. இந்த பழத்திலே இருக்கிற ஒவ்வொரு விதையிலேயும் உள்ளே ஒரு ஆலமரம், ஒரு சின்ன விதைக்குள்ளே ஒரு பெரிய ஆலமரம் இருக்க முடியும் போது சிறிய ஊசி துவாரத்திலே கடவுள் யானையை நுழைய வைப்பதை ஒப்பு ஒப்புக்கொள்வதில் என்ன கஷ்டம் இருக்கிறது?
ம். இந்த ஆலமரம் சின்ன விதையில இவ்வளோ பெரிய ஒரு ஆலமரம் வர்றது.
ஆலமரம் பெருது. அப்போ இந்த இந்த ஒரு ஒரு துவாரத்துக்குள்ள இந்த யானையை உள்ளார்த்துற பெரிய வேலி என்று சர்வசாதாரணமாக பதில் சொன்னார் அந்த தொழிலாளி.
ம்.
நாரதர் யோசித்தார். இந்த தொழிலாளி வேத சாஸ்திரங்களை எல்லாம் படிக்காவிட்டாலும் கூட அறிவுபூர்வமாக சிந்தித்து இறைவனை நம்புகிறார். அதனாலே தான் கடவுள் இந்த ஆளுக்கு சீக்கிரம் முத்தி கிடைக்கும் என்று சொன்னார் என்பதை புரிந்து கொண்டார். இந்த கதையிலே வரும் கடவுள் நாரதர் வைகுண்டம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பக்கத்துல வச்சுட்டு ஒரு சின்ன விதைக்குள்ளே ஒரு பெரிய ஆலமரம் தூங்கி கொண்டிருப்பது உண்மை.
ம். ம். ம்.
அந்த இடத்திலேயே ஆயிரம் கிரகங்கள் சுத்தி கொண்டிருக்கிறது. மண்ட மண்டலத்திலே ஓ சுத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த இந்த பூமி மாரி நிறைய கிரகங்கள் இருக்கு. ம்.
உண்மை. இந்த உண்மைகள் அதிசயமாக நமக்கு தெரிவதாலே அதை நம்பாமல் இருந்துவிட முடியாது. எங்களுக்கு ஒரு அதிசயமாக தான் எங்களுக்கு என்னென்ற அந்த இடத்துல சுத்து, ஆனால் நம்பாமல் இருக்கலாமோ? இல்லை.
ம்.
இயற்கையை பரிபூர்ணமாக நம்புங்கள். அந்த நம்பிக்கையை நம் வாழ்வு ஆதாரம் என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த கதை. இந்த காலத்திலே நம் பிள்ளைகளுக்கெல்லாம் இது மாதிரி நம்பிக்கை அதிகமாகவே இருக்கிறது. ஒரு நாள் ஒரு சின்ன பையனிடம் கேட்டேன், ஏப்பா கடவுள் ஒரு பானைக்குள்ளே ஒரு யானையை நுழைய வை வைத்து விட்டார் என்று சொன்னால் அதை நீ நம்புவியா என்று கேட்டேன்.
ம். ம்.
நம்புவேன் சார், அவசியம் அதிசயமில்லை என்றான்.
ம். ம்.
எப்படிடா என்று கேட்டேன்.
ம்.
அந்த பானை அந்த அந்த பானை அந்த யானையை விட பெரிதாக இருந்திருக்கும், அவ்வளவுதான் என்றான் சார்.
என்ன? அதானே. <laughs>
முப்பது அப்படித்தான் யோசிப்பாங்க உடனே. இந்த வெள்ளாங்க தொழிலெல்லாம் யோசிப்பாங்க, அது அப்படி இது பெருசாக இருக்கும், அதுக்கு என்ன அது என்ன பிரச்சனை இப்போ அவர் பெரிய இது செய்தார், அதிசயம் அது.
போயிருக்கு, போயிருக்கு.
அப்போ கடவுளே அதெல்லாம் அதிசயம் இல்லை, அது பெருசாக இருந்திருக்கும். அவர் என்ன யோசிச்சார், அது சின்ன ஊசிக்கே பெருசே, அது கடவுளால் முடியாது என்னன்னு கடவுளை நம்புறான். இவன் என்ன செய்றான், இவன் என்னத்தான் நம்புறான், ஏன் பானையை பெரிய இருப்பாங்க பேக்கதை சொல்லிருக்கிறீங்க ரெண்டு சிம்பிளாக சொல்லி போட்டு அவன் போட்டான்.
இப்படியா போயிட்டு உலகம்.
இப்படித்தான் போகுது. நல்ல கதை. நம்பிக்கையெல்லாம் நம் மனதில் தான் இருக்கு. நாங்கள் நாங்கள் எண்ணுகிறது தான் நம்பிக்கை.
நம்பிக்கை.
முதல் நம்பிக்கை வைக்க வேண்டும். எதிலும் வாழ்க்கை நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லாட்டி கடைசி வந்தாலும் வாழலாம், ம் வாழ முடியாது.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
சரி, நாங்கள் இந்த இன்று ஒரு தகவலிருந்து விடைபெற்றுக் கொள்வோம். என்ன நம்பிக்கை எனும் என்ற ஒரு தகவலிலிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ஆ.
நன்றி, வணக்கம்.
நன்றி. போயிட்டு வரோம்.